என் தங்கப்பிள்ளையே, வெற்றி களிப்பில் இந்த வராகி இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற இந்த வெள்ளிக்கிழமை வரத்தினை என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நான் இருந்து உன் முன்னால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும், இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தவும், இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்காகவும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நன்மைகளையும் தீமைகளையும் தருபவள் இந்த வராகி. அதனால் எதையும் பொறுத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைப்பது அத்தனையும் நம் தாயானவளினுடைய அன்பினால்தான் நமக்கு கிடைக்கிறது என்கின்ற ஒரு மனத்தெளிவுக்கு நீ வந்து விட்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான மிக பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்தையும் நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீயும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னோடு இருந்து நான் எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரியப்படுத்தி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளிலும் இருந்தும் உன்னை பக்குவப்படுத்தி எப்பொழுதும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் உன் கைகளில் பெற்று கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதுமே உன் கவனத்தில் இருக்கட்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பது உன்னுடைய புரிதலில் எப்பொழுதும் இருக்கட்டும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் விட்டுவிடாமல் நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டோமானால் எதிர்வருகின்ற நேரங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விடும். என் பிள்ளையே, வெள்ளிக்கிழமையில் தெய்வத்திடமிருந்து ஒரு வார்த்தையை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த பாக்கியத்தை நீ எந்த நிலையிலும் விட்டு விடாதே. உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
நான் எந்த நொடியிலும் உன்னை காப்பாற்றுபவள். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுப்பவள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலை கண்டு பதறாமல் உன் வாழ்க்கை இப்பொழுது உனக்கு தந்திருக்கின்ற இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் நீ வருத்தப்படாமல் எந்த நிலையிலும் எந்த ஒரு தவறான முடிவுகளையும் எடுத்து விடாமல் முன்னேறி வந்து கொண்டே இரு. நான் இருந்து உன் வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் உனக்கு நிச்சயமாக புரிய வைத்து விடுவேன். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் சரியான பதிலை நான் நிச்சயமாக கொடுத்திடுவேன். எதையெல்லாம் நாம் இழந்தோம் என்று நீ வருத்தப்பட்டாயோ அதையெல்லாம் மீட்டெடுத்து நான் மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்றேன். மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். நீ ஆசைப்பட்டதும் நீ விரும்பியதும் இந்த வாழ்க்கையாக உனக்கு மாற வேண்டும் என்பது உன் விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதுமே தயார் நிலையில் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடந்திட்டாலும் அதற்காக நாம் வருத்தம் கொண்டு தவித்து நிற்காமல் நம்மோடு இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நாம் நமக்கானதாக மாற்றிவிட எப்பொழுதும் எந்த நிலையிலும் உண்மையாக இருந்துவிட்டால் அது போதும். உனக்காக அத்தனையும் நான் பெற்றுக்கொள்வேன். உனக்காக அத்தனை உண்மைகளையும் நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன். என்ன நடந்து விட்டது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் இனி உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதில் இந்த வராகி நான் முழுமையான கவனத்தோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அக்கறையை விட உன் தாயானவள் நான் அதிக அக்கறை கொண்டிருப்பதனால்தான் நீ என்னை அழைத்தாலும் சரி அழைக்கவில்லை என்றாலும் சரி நான் உன்னை காண ஓடோடி வந்து விடுகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்ததை விடவும் பேரதிசயத்தை உனக்கு நான் நடத்தி கொடுக்க நினைக்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, நம்மால் நடத்த முடியாது என்று நினைத்த பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுத்திருக்கின்றது. இனிமேல் எதுவுமே இல்லை என்று நீ நினைத்த விஷயங்கள் பலவற்றை இந்த வாழ்க்கை உனக்கு அப்படியே கொண்டு வந்து உன் கைகளில் கொடுத்திருக்கின்றது. நீ எதுவெல்லாம் வராகியினுடைய அருளால் நமக்கு கிடைக்கும் என்று எண்ணினாயோ அதையெல்லாம் இந்த தாயானவள் உனக்கு உறுதியாக கொடுத்திருக்கின்றேன்.
உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரிபடுத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் சட்டென்று மனமுடைந்து விடாமல் உன்னை சூழ்ந்து வந்த இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் நீ சட்டென்று பெரிதுபடுத்தி விடாமல் எல்லாவற்றையும் கடந்த வாழ்க்கைக்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக அம்மாவினுடைய அன்பு உனக்கு தொடர்ந்து வருவதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். யார் நமக்கு என்ன தருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. யாரும் எதையும் இங்கு யாருக்கும் கொடுக்க போவது கிடையாது. அத்தனை பெரிய நல்ல எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் இங்கு யாருமே இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நாமாக ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டோமானால் அந்த விஷயத்தை அடைந்து முடிக்கும் வரை உன்னுடைய கவனங்கள் எல்லாம் வேறெங்கும் செல்லக்கூடாது. உன்னுடைய கவனம் முழுமையும் அந்த விஷயத்தின் மீதுதான் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் நீ நினைத்த நேரம் நினைத்த விஷயங்களில் உனக்கான வெற்றி ஒரு சேர கிடைக்கும். யாராவது ஏதாவது சொல்லும் பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய மனநிலையில் மாற்றங்கள் வருகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை எங்கோ ஒரு தவறு உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தவறுகளை எல்லாம் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு நீ முதலில் உன்னை தயார்படுத்து. பல இன்னல்களும் பல துன்பங்களும் பல சோதனைகளும் நம்மை தேடி வரத்தான் செய்யும். இதிலிருந்தெல்லாம் நீ எப்படி விடுபட்டு எப்படி உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய ஒட்டுமொத்த எண்ணங்களும் உறுதியாக இருக்கிறது. நாம் எதையும் அவ்வளவு எளிதில் பெறக்கூடிய நிலையில் இல்லை. சட்டென்று எந்த விஷயங்களும் நம் வாழ்க்கையாக மாறிவிடக்கூடிய தன்மையிலும் இல்லை. அது உனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் சுற்றியிருந்து நமக்கு கிடைக்கின்ற வேதனைகள் எல்லாம் அத்தனை பெரிதல்லவா? வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நம்மை சோதிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் ஏராளமானவர்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எதையுமே கணக்கில் கொண்டுதானே ஒரு விஷயத்தை செய்ய தொடங்குகின்றாய். உன் மனது எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி தேவையில்லாத சிந்தனைகளோடு பயணித்து கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது உன்னுடைய கவனங்கள் முழுமையாக இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் அங்கு தோற்றுத்தான் போய்விடுகின்றது. அதனால்தான் எப்பொழுதும் உனக்கு நான் சொல்வது, என் குழந்தையே, நீ தெய்வத்தின் அன்போடு இருக்கின்ற குழந்தை.
தெய்வத்தின் அன்பினை உறுதியாக பெற்றிருக்கின்ற குழந்தை, உனக்கு எப்பொழுதும் இந்த வராகி உறுதுணையாக இருப்பாள் என்பது நீ நன்றாக உணர்ந்த குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக இருந்திருக்க வேண்டும். எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்புவதும் எல்லோருடைய எண்ணங்களும் சரியாகத்தான் இருக்கும் என்று நீ நினைப்பதும் உனக்கான இந்த வாழ்க்கையில் கொடுத்த அத்தனை உண்மைகளையும் நீ தொலைத்ததும் தான் உன்னுடைய இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் நடந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்தது எல்லாம் போக இனி நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது உன் மனது தெளிவாக இருக்கட்டும். வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த துடித்தவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தி இந்த வாழ்க்கையின் ஒரு ஓரத்திற்கே உன்னை தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்தவர்கள் மத்தியில் நீ வாழ வேண்டும். எதையாவது இழந்தால் நம் வாழ்க்கையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கும். அப்படியே நான் இழக்கப் போகின்ற விஷயத்திற்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிய வந்தால் அதை இழப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எது உன்னிடத்தில் இல்லை என்று உன்னை காயப்படுத்தினார்களோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி உன்னை வேதனைப்படுத்தினார்களோ அந்த விஷயத்தை நீ பெற வேண்டும். அது இவர்களுக்காக அல்ல, உனக்காக அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கே உன்னை யாரென்று தெரியாத பொழுது உன்னை யாரென்று நீ தெரிந்து கொள்ள இந்த விஷயத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ செய்து உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பல விஷயங்கள் நம்மை சுற்றி நடக்க தயாராகிவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தர தயாராகிவிட்டது. இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி என்னை கண்டதே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ பெருமையோடும் தெளிவோடும் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள். நான் எப்பொழுதுமே உன்னை கைவிடவும் மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலகி நிற்கவும் மாட்டேன். இந்த மனிதர்கள் வேண்டும் என்றே செய்கின்ற காரியங்களுக்காகவெல்லாம் நீ என் மீது வருத்தம் கொள்ளக்கூடாது. இவர்களை யாரென்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட இவர்களோடு சகவாசத்தை நீ வைத்து கொள்வது உன்னுடைய தவறல்லவா? இவர்களோடு எந்த எல்லையில் நிற்க வேண்டுமோ அந்த எல்லையில்தான் நீ நின்றிருக்க வேண்டும். அதையும் தாண்டி சென்றதுதான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்.
உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. வேண்டாம் என்று நினைத்த விஷயங்களை கூட மீண்டும் கையில் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உனக்கு வரும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீ எல்லா உண்மைகளுக்கும் நிச்சயமாக உன்னை தயார்படுத்திக் கொள்வாய். என்னவாக இருந்தால் என்ன, அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும். அந்த இடத்திலேயே தயங்கி நிற்பதும் அந்த இடத்திலேயே தேங்கி நின்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் விட்டு விடுவதும் உனக்குத்தான் கஷ்டம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று நீ திரும்பி பார்த்தால் என்னவெல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றியது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை கொடுக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக என்னவென்று உணர முடியும். எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. இனி நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கு உன் வாழ்க்கையை நீ தயார்படுத்திக்கொள். வெள்ளிக்கிழமையில் உன் தாயானவள் உன்னோடு பேசியதில் அத்தனை மகிழ்ச்சி. இன்று நான் உன் இல்லத்தில் இருந்துதான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். அதனால் உன்னை சுற்றி நடந்த எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும் இனி எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டு என் வார்த்தைகளை கேட்டதற்காக நீ சந்தோஷப்பட்டால் அதுவே எனக்கு போதும். வேறு எதையுமே எண்ணி உன் அம்மா நான் வருந்துவதோ உன்னை காயப்படுத்துவதோ ஒரு நாளும் கிடையாது. அதை கொடு இதை கொடு என்று நான் ஒருபொழுதும் உன்னிடத்தில் கேட்டதும் கிடையாது. தெய்வங்களுக்கு செய்கின்றவர்கள் அவரவர்கள் விருப்பத்தின் பேரில்தான் செய்கின்றார்கள். எந்த தெய்வமும் தன் குழந்தைகளிடம் எனக்கு எதையும் கொடு என்று கேட்டு அவர்களை காயப்படுத்துவது கிடையாது. அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இனியாவது இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்களை நீ மீட்டெடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.